புதிய அரசாங்கம் பொறுப்பேற்றதன் பின்னர் பல வகையான பொறுப்புகளை தாங்கள் கையாளப் போவதாகவும், கடந்த காலத்தில் நடைபெற்ற ஊழல் மோசடிகள், வீண் விரயங்கள், அதனோடு இணைந்ததாக கடத்தல், காணாமல் போனமை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், அதனோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்வதற்காக பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைதுகளின் பின்னர் பல்வேறு விடயங்களை அவர்கள் ஒப்புக்கொண்டதாகவும் கூறப்படுகின்றது. உண்மையில் குற்றச்செயல்களை நிகழாமல் பார்த்துக் கொள்வதும், குற்றச்செயல்களுக்கான சூத்திரதாரிகளை கண்டறிவதும், அதற்குரிய விசாரணைகளை நடாத்துவதும், சட்டத்தின் முன்னிலையில் அவர்களை நிறுத்துவதும் முக்கியமான விடயமாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் கடந்த காலத்தில் கடத்தல், காணாமல் ஆக்குதல், சித்திரவதைகள் செய்தல், அதே போன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்ளுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், உண்மையில் இரண்டு பக்கத்தை பார்க்கின்றேன். ஒன்று, சூத்திரதாரிகள், அதாவது ஒரு செயலை, ஒரு குற்றச் செயலை செய்வதற்காக இயக்குகின்றவர்கள், மற்றவர்கள் இயங்குகின்றவர்கள். இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் வேட்டைக்காரர்கள் ஒரு பக்கமாக இருக்கின்றார்கள், வேட்டையாடுகின்றவர்கள் ஒரு பக்கமாக இருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் அம்புகள் பாய்கின்றன, அதனை எய்தவர்கள் யார் என்ற கேள்வி எழுகின்றது. நான் சொல்ல வருவது என்னவென்றால், எய்தவன் இருக்க அம்புகளை நோவுதல் என்ற ஒரு விடயத்தை சொல்ல வருகின்றேன். அதாவது கடந்த காலத்தில் பல வகையான கடத்தல்கள், காணாமல் ஆக்குதல் போன்ற சம்பவங்கள் நடைபெற்றன. இப்போது வேட்டையாடியவர்கள் பிடிபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் அல்லது அம்புகள் பிடிபட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த அம்புகளை எய்தவர்கள் யார், அல்லது வேட்டையாடுபவர்களுக்கு பின்னணியிலிருந்து வேட்டையை நடாத்தியவர்கள் யார் என்ற கேள்விதான் மக்கள் மத்தியில் இருக்கின்றன. அதாவது குற்றச் செயல்களுக்கு காரணமான பெருந்தலைகள் யார் என்ற விடயம் கண்டறியப்பட வேண்டும். இப்போது ஏவலாளிகள் பிடிபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏவலாளிகள் கைது செய்யப்படுகின்றார்கள். அவர்கள் பல்வேறுபட்ட குற்றங்களை செய்திருக்கின்றார்கள், கடத்தி இருக்கின்றார்கள், காணாமல் ஆக்கி இருக்கின்றார்கள், கொன்று இருக்கின்றார்கள், கொள்ளை அடித்திருக்கின்றார்கள் போன்ற விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவற்றை நாங்கள் மறக்கவில்லை, வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் பாரிய திட்டங்களை செய்து இவர்களை இயக்கியவர்கள், இவர்களுக்கு பின்னணியில் இருந்தவர்கள், இவர்களை தூண்டியவர்கள் யார் என்ற விடயத்தை அறிவதற்குத்தான் மக்கள் இப்போது மிகவும் விழிப்பாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் எடுத்துக்கொண்டால் அதனை திட்டமிட்டு செயல்படுத்திய அந்த தலைகள் யார் அல்லது அந்த முதலைகள் யார் என்பதை மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அதன் கீழ்மட்டத்தில் இருந்தவர்கள் இப்போது கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வாக்குமூலங்களை கொடுக்கின்றார்கள். அந்த வாக்குமூலங்களில் இந்த இப்போதும் தங்களை ஒரு கனவான்களாக யோக்கியவான்களாக காட்டிக்கொண்டு இப்போது சுதந்திரமாக நடமாடிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூத்திரதாரிகள் கைது செய்யப்பட வேண்டும், சட்டத்தின் முன்னிலை நிறுத்தப்பட வேண்டும், அவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். இந்த நாட்டை பொறுத்த மட்டில் குற்றங்களை செய்ய தூண்டுதல், குற்றங்களை செய்தல், குற்றங்களை செய்த பின்னர் அவர்களை பாதுகாத்தல், அவர்களுக்கு பதவிகள் வழங்குதல் போன்ற மிகவும் மோசமான நடைமுறைகள் காணப்படுகின்றன. பாரிய குற்றங்களை செய்தவர்கள் உயர்ந்த பதவிகளை கூட வகிக்கலாம் என்கின்ற ஒரு மரபு, பிழையான மரபு உருவாக்கப்பட்டு வருகின்றது. கடந்த காலத்தில் மஹிந்த ராஜபக்ச அவர்களின் ஆட்சி காலத்தில் படுமோசமான குற்றச்செயல்கள், மனித உரிமைகள் மீறல்கள் நடைபெற்றன. இப்போது இந்த புதிய அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தியானது, குற்றச் செயல்களை செய்தவர்கள் உண்மையில் தகுதி தராதரங்கள் பார்க்காமல் தண்டிக்கப்படுவார்கள் என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். வரவேற்கின்றோம். ஆகவே வேட்டையர்களை பிடித்துக் கொண்டிருக்காமல் வேட்டைக்கு காரணமாக இருந்த சூத்திரதாரிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கம் முக்கியமான சூத்திரதாரிகளை அல்லது அம்புகளை எய்தவர்களை அல்லது இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் குற்றச் செயல்களுக்கு திட்டமிட்டவர்களை கைது செய்ய வேண்டும், சட்டத்தின் முன்னிலை நிறுத்த வேண்டும், அவர்களுக்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்த குற்றச் செயல்கள் வாழையடி வாழையாக தொடர்ந்து பெரிய பாரிய மனித உரிமை மீறல்களையும் நூற்றுக்கணக்கானவர்களை ஒரே புதைகுழியில் போட்டு மூடக்கூடிய விதத்தில், இப்போது செம்மணி புதைகுழியை எடுத்துக்கொண்டால் சந்திரிகா அம்மையார் ஆட்சியில் அம்மையார் சொன்னார், தான் ஒரு சமாதான தேவதை என்றும், தான் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக இனப்பிரச்சனை தீர்க்கப்படும் என்றும், தான் ஆறு மாசத்திற்குள் இந்த இனப்பிரச்சனையை தீர்க்காது விட்டால் தன்னை யாராவது சுட்டுக் கொன்றாலும் பரவாயில்லை என்று சொன்னார். ஆனால் கிடைத்தது செம்மணியில் புதைக்குழி. அந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். பாலியல் பலாத்காரம் செய்து ஒரு எதிர்கால மருத்துவராக வரக்கூடிய ஒரு மாணவியை கொலை செய்த சோமரட்ன ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற கோப்ரல் தான் செய்த படுகொலைகள் சம்பந்தமாக கையும் மெய்யுமாக அகப்பட்ட பின்னர் பல உண்மைகளை அவிழ்க்க தொடங்கினார். அந்த உண்மை என்னவென்றால், செம்மணி புதைக்குழியில் பல நூற்றுக்கணக்கானவர்கள், அவர்கள் சொன்ன ஞாபகம் இருக்கின்றது, அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை சொன்னார். அதில் ஈடுபட்ட ஒருவருடைய பெயர் எனக்கு இப்போ ஞாபகமாக இருக்கிறது, துடுக்கல, கேப்டன் துடுக்கல என்று கூட சொல்லியிருந்தார். இப்படிப்பட்ட படுகொலைகளை செய்தவர்களை தான் மாத்திரம் அந்த கொலையை செய்யவில்லை, மற்றவர்களும் உயர் தரத்தில் இருக்கின்றவர்களும் செய்கின்றார்கள் என்ற விடயத்தை அன்று நான் நினைக்கிறேன் தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் அவர் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் இப்போது அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டு ஆயுட்கால சிறை தண்டனையாக மாற்றப்பட்டு அவர் இப்போது சிறையில் இருக்கின்றார். அவர் சொன்ன உண்மைகள், அவர் சொன்ன சாட்சியங்கள் எடுத்துக் கொள்ளப்படவில்லை. அன்று அந்த கருத்தின் பின்னர் அந்த புதைகுழி அகலப்பட்ட போது பதிமூன்று எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டன. இப்போது எடுக்கப்படுகின்ற நான் நினைக்கின்றேன் நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட எலும்புக்கூடுகள் எடுக்கப்படுகின்றன. அந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. பதிமூன்று எலும்புக்கூடுகளோடு சோமரட்ன ராஜபக்சவின் கருத்து மூடப்பட்டு விட்டது. இப்போது பார்க்க போனால் இந்த ஸ்கேனர் கொண்டு அதனை பார்க்கின்ற போது பல நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் எங்கிருக்கின்றார்கள், உயிரோடு இருக்கின்றார்கள், அவர்களை தேடி பிடித்து தர வேண்டும் என்ற அடிப்படையில் ஆதங்கப்பட்டு எமது தமிழ் உறவுகள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்ற போது இப்போது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் எங்கிருக்கின்றார்கள் என்பது இப்போது புதைகுழிகளில் இருந்து எலும்புக்கூடுகளாக வந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு சாட்சியங்களாக இப்போது வருவது அவரது அவர்களது எலும்புக்கூடுகள் தான் வந்து கொண்டிருக்கின்றன.